பல பேரை பார்த்தாச்சு, முடிய போகுது. பெரியவர் சொன்ன சேதி இப்போ தெரியுதா ஸ்டாலின்? thiruparakunram மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற நீதிமன்றம் உத்தரவு போட்ட நிலையிலும் இரண்டு முறை தமிழக அரசு தடுத்திருக்கிறது. இதன் மூலம் ஸ்டாலின் தனக்கு சிறுபான்மை ஆதரவு அதிகரிக்கும் என நினைத்த நிலையில் பெரியவர் ஒருவர் வரலாறை சொல்லிக் கொடுத்த பேட்டி தற்போது ஸ்டாலினை போன்று மனநிலையில் உள்ள பலரது கணக்கிற்கு விடை கொடுத்திருக்கிறது. இந்த அரசாங்கம் சரியில்லை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் இவர்கள் செய்வது தவறு. இதே வேலையைத்தான் ஸ்டாலின் செய்கிறார். ஒரு காலத்தில் நாத்திகம் பேசிய கண்ணதாசன் இறுதியில் அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் எழுதி தனது மனதை மாற்றிக்கொண்டார் என பல விளக்கத்தை சுருக்கமாக சொன்னவர் இறுதியில் சேகர் பாபுவிற்கு கொடுத்த பதில்தான் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது.
அரசாங்கம் ஆன்மீகத்துக்கு எதிராக உள்ளது. எப்பவுமே ராம் ராமருடைய படத்துக்கு செருப்பு மாலை போட்டு ஈரோட்டில் நடந்த விஷயம். அதுபோல் ஒவ்வொரு முறையும் ஆன்மீகத்துக்கு அழிவு வரும்போது இந்த அரசாங்கம் கோர்ட்டை அவமதிச்சு தீர்ப்பு அதுக்கு தடை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு இவங்க ஒரு கோர்ட்டா உருவாக்குறாங்க. இது கூடாது. இது ஆன்மீகத்துல எப்பவுமே ஆன்மீகமும் வேற, அரசியல் வேற. ஆன்மீகத்தையும் அரசியலும் ஒன்றா இணைச்சதுனால இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. எப்பவுமே என்னன்னா மறுபடியும் எவ்வளவு தூரம் கோர்ட்டு அவமதிப்பு கோர்ட்டு வச்சாலும் இவங்க திருப்பி அதே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அது இறைவன் அந்த முருகனே அதுக்கு தண்டனை கொடுப்பார். அதனால தான் நேற்று தடை இன்னைக்கு அதுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இன்னொன்று நேற்று என்ன சொன்னாங்கன்னா பத்து பேர் சொன்ன பத்து பேர் ஏன்னா அந்த பத்து பேருக்கு நபர் சொல்லியிருக்காங்க. அதே மாரி அந்த அரசாங்கம் தடை வச்சிருக்கு. இது போலீஸுடைய ஏற்பாடு. இது அரசாங்கம் போலீஸ்னா போலீஸ் மேலே குறை சொல்ல முடியாது. அரசாங்கம் என்ன சொல்றது போலீஸ் கேட்கும். அதனால அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது ரொம்ப நாள் நீடிக்காது. எப்ப இதுனா இது எல்லாமே மக்கள் மத்தியில இருந்து வெறுப்பதை வரும் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வராது. நன்றி.
தமிழக அரசு தமிழக அரசு என்ன உள்நோக்கத்தோட இந்த மாதிரி செய்திருக்கும் அப்படின்னு?
ஆன்மீகம் எப்பவுமே ஆரம்பத்துல ஆன்மீகம் எதிர்த்து தான் அவங்க. இப்ப தீ திராவிட கழகம் என்னன்னா சாமி இல்லை, அது பொய், இதெல்லாம் எதிராக தான் பரப்பிட்டு இருக்கு. பெரியார்ல இருந்து அண்ணால இருந்து, அண்ணாவே முதல்ல நாத்தியத்து ஆன் ஆன்மீகத்துல இருந்தாலும் இங்க வந்த பிறகு மாறி போச்சு. இதே உதாரணம் சொன்னா கண்ணதாசன் ஆரம்ப காலத்துல ஆன்மீகத்தை எதிர்த்து எல்லாம் பண்ணிட்டு தரேன். அவர் முடியும் போது அவருடைய கடைசி பாதி காலத்துல ஆன்மீகம் தான் பெருசு, அர்த்தமுள்ள இந்து மதம் பேசியிருக்காரு. எல்லாருக்கும் கேசட் நம்ம கேட்ட தெரியும். எல்லாத்துக்கும் எல்லா மதத்துக்கும் பிரசாரம் இருக்கா, இந்து மதத்துக்கு கிடையாது, எல்லாருமே பிரசாரம் இருந்தாலும் சொல்லியிருக்காரு. அதனால அந்த இது வந்தாவ இது இதுக்கு எதிராக அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறை வரும்போதும் திமுக அரசாங்கம் ஆன்மீகத்தை எதுக்கு அறநிலைத்துறை என்ன இருக்கோ அது அதை அவங்க கையில் எடுத்துக்கிட்டு அறநிலைத்துறை வேற அரசால் வேற இவங்க ஒன்னா சேர்த்துட்டு எல்லாமே அந்த சட்டத்துக்கு முறையாக பண்ணிட்டு இருக்காங்க. இது மக்கள் அதுக்கான பதில் இருபத்தாறு தேர்தல் வருது, அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
ஐயா, தமிழக முதலமைச்சர் ஏன் கண்டுகொள்ளாம மௌன மௌனம் சாட்டுறாங்க.
இதுல முதலமைச்சர் வந்து இதை பத்தி எந்த ஒரு
இவங்க முதலமைச்சர் அவருடைய அவருடைய நினைவுல பேசலையே, இன்னொருத்தர் எழுதி கொடுத்தானே பேசிட்டு இருக்காங்க. அவருடைய ஒரு விஷயம்னா நீங்க உங்களை நான் சொல்றேன்னு சொன்னா நீங்க அதை கேட்கணும், கேட்டு நீங்க பதில் சொல்லுவீங்க. நீங்க சொல்லல, நான் சொன்னது திருப்பி சொல்லுங்க சொல்றீங்க. அதனால அது அப்படிதான் இருக்கும். வந்த நாள்ல இருந்து அப்படிதான் இருக்கு. அவர் அரசாங்கம் இருந்து வந்த நாள்ல இருந்து அவர் என்ன இன்னொருத்தர் எழுதி கொடுத்தா படிச்சுட்டு இருக்காருன்னா என்ன சொல்றாங்கன்னு கேட்கல. அப்ப அது அப்படிதான் இருக்கும். அவர் பார்வைக்கே போல இது இந்த விஷயம் அவர் பார்வைக்கு போறது இல்லை. அதனால பிரச்சனை இருக்கு.
நன்றி.
நன்றி. யோகா யோகா முனுசாமி யோகா டீச்சர்
இந்திய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbapu இதுக்கு வந்து
இந்து அறநிலைத்துறை அமைச்சர் sekarbapu வந்து இதை பத்தி ஏதோ கருத்து சொல்லல. இது எப்படி?
சொல்ல மாட்டார். அவர் அவங்களுடைய கூட்டாளி தானே, அரசியலுடைய கூட்டம். அவர் என்ன உள்ள வந்திருக்காரு, அவரோட பாதுகாக்கிறதுக்கு ஏடிஎம்கேல இருந்து இப்ப டிஎம்கே வந்திருக்காரு. அப்ப அவரோட சொத்தை பாதுகாக்கணும், என்ன பண்ணணும்? எந்த அரசியல் இயங்கிட்டு இருக்கோ அவங்க கூட இருக்காரு. இப்ப நாளைக்கு வேற அரசாங்கம் பிஜேபியே அரசாங்கம் அரசியல்னா அங்க வந்துடுவாரு. அவருடைய திறமை என்னன்னா அவரு அவரா அவரை பிள்ளை தான் சொத்தை பாதுகாக்கணும், இல்லை பிடிங்கி அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்காக அவர் இருக்காரு. அதனால என்ன சொல்லணும், மௌனமா இருப்பார், அவ்வளவுதான். சூழ்நிலை கைதியா இருக்காரு, அவ்வளவுதான்.